அந்த தம்பதிக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, அமுதன், இளங்கோ. அமுதன் மூத்த பையன், இளங்கோ ரெண்டாவது பையன். அமுதன் ரொம்ப நிதானமான பையன். இந்த இளங்கோ ஆத்திரமும் அவசரமும் உள்ள பையன். பத்தாக்குறைக்கு பெருந்தீனிக்காரன். அவங்க ஊர்ல தேர் திருவிழா நடக்கிறதுனால அம்மா வீட்டில் சிறப்பான சமையல் செஞ்சிருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட உட்கார்றாங்க. இந்த இளங்கோ மட்டும் எனக்கு பெரிய வாழை இலை தான் போடணும் அப்படின்னு பிடிவாதம் பண்றான். அமுதனுக்கு சின்ன இலையா போட்டாங்க. அம்மா எனக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டான் அமுதன். பரிமாற தொடங்கினதுமே பதார்த்தங்களை வச்சதுமே இந்த இளங்கோ வேக வேகமாக சாப்பிட்றான். சாப்பாடே போடலை, அதுக்குள்ள பதார்த்தங்களை முடிச்சிட்டான். ஆனால் இந்த அமுதன் நிதானமாக ரசித்து ருசித்து சாப்பிட்றான். உணவை நல்லா மென்று முழுங்குறான். சின்ன சின்ன கவலமாக எடுத்து சாப்பிட்றான். எல்லாரும் சாப்பிட்டு எழுந்தாச்சு. ஒரு ஆள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அவன் சப்பு கொட்டுறது சமையல் அறை வர கேட்குது. ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கையூனி எழுந்துக்கிறான். அவனுடைய வயிறு பலாப்பழம் மாதிரி புடைச்சிட்டு இருக்கு. தண்ணி குடிக்க கூட அவன் வயிற்றுல இடம் இல்லை. வேற யாரு, இளங்கோதான். ஊர்ல இருந்து திருவிழாவை பார்க்கறதுக்கு மாமாவும் அக்காவும் வராங்க. அவங்க நிறைய தின்பண்டம் வாங்கிட்டு வராங்க. பொரி உருண்டை, கமர்கட்டு, தேன் மிட்டாய், கடல உருண்டைன்னு. இப்பதானே சாப்பிட்டு முடிச்சான் இளங்கோ. சும்மா இருக்கலால அக்கா மாமா வாங்கிட்டு வந்த அத்தனை தின்பண்டங்களையும் உட்காந்து பயங்கரமா சப்பு கொட்டிட்டு சாப்பிட்றான். திருவிழாங்கிறதுனால பாட்டி பச்சரிசி மாவை இடிச்சு பிடிச்சு கொடுக்குறாங்க ஆளுக்கு ஒரு உருண்டை. அப்பயாவது கம்முன்னு இருக்கலால இந்த இளங்கோ. அந்த பச்சரிசி மாவையும் வாங்கி நல்லா சப்பு கொட்டி சாப்பிட்றான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருவிழா இல்லையா, கோயிலை சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. கோயிலை சுற்றி நிறைய கடைகள் இருக்கும் இல்லையா. இந்த இளங்கோ சும்மா இருப்பானா? அப்பாப்பா அந்த அண்ணாச்சி பழம் வாங்கி கொடுங்க, அப்பாப்பா இந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, அப்பா அந்த ஊட்டி அப்பளம் வாங்கி கொடுங்க நச்சரிக்கிறான். வேற வழி இல்லாமல் அப்பாவும் உனக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்போ ஏற்கனவே நிறைய சாப்பிட்டாச்சு, இதையும் சாப்பிட்டாச்சு. அவனுக்கு வயிறு ஏதோ பண்ணுது. ஆனால் அப்பா அம்மா கிட்ட எதுவும் சொல்லலை, அமைதியாக வீட்டுக்கு வந்துடுறான். எல்லாரும் திருவிழாவை பார்த்துட்டு அசந்து தூங்குறாங்க. நடு ராத்திரியில ஒரு சத்தம், ஐயோ அம்மா வலிக்குதே ஏதோ பண்ணுதேன்னு. எழுந்து பார்த்தா இளங்கோ. என்னன்னு போய் பார்த்தா, அம்மா வயிறு வலிக்குது, ஏப்ப வரல, எனக்கு பாத்ரூம் வரல, நான் என்ன பண்றது அப்படின்னு கத்துறான். பாட்டியும் ஏதேதோ கை வைத்தியம் பண்றாங்க. ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. நேராக நேராக இளங்கோனால மூச்சு விடவே முடியல. வேற வழி இல்லாம அவனுக்கு டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் பார்த்துட்டு ரொம்ப சிவியரா இருக்கிறான், கிரிட்டிக்கல் கண்டிஷன், நீங்க அட்மிட் பண்ணிருங்கன்னு சொல்லிடுறாரு. கடைசியில ஒரு வாரமா ஆஸ்பத்திரியில இருந்து அதுக்கப்புறம் தான் நலமாயி வீட்டுக்கு வர்றான் இளங்கோ. இளங்கோ நலமாயி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி சும்மா வாழ்த்துறாங்க இளங்கோவை. எல்லாம் அவன் வாயால வந்தது. வாயை கட்டி வச்சா தானே, எது கிடைச்சாலும் திங்கிறான். மாடு திங்கிற மாதிரி தின்னா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அளவுக்கு மீறி தின்னா அமுதமும் நஞ்சுதான். செத்து பொழைச்சது சிவனுக்குத்தான் வெளிச்சம், பிள்ளையாயுது.
நம்ம அமுதனும் தானே இருக்கான், அது பிள்ளை, வாய் அடக்கமுள்ள பிள்ளைக்கு நோய் வருமா என்ன அப்படின்னு சொல்றாங்க. உடனே இளங்கோவுக்கு அழுகுழுகையா வருது. இனிமேல் நான் பெருந்தீனியே தின்னவே மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறான். குறைஞ்சது பத்து நாளைக்காவது சாப்பிட போறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டான் அவன். இதைத்தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாரு. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான்கண் நோய். இதுக்கு என்ன பொருள்னா, சற்று குறைவா சாப்பிட்றவங்க கிட்ட இன்பம் நிலைச்சிருக்கும், பெருந்தீனிக்காரவங்க கிட்ட நோயும் துன்பமும் மட்டும்தான் நிலைச்சிருக்கோன்ட்டு. இதுதான் இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.